Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா வீடே மணக்க மணக்க நல்லா சூப்பரான சுவையான பூண்டு வெங்காய குழம்பு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ இருக்க இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு சளி, இருமல், தொண்டை வலி இதெல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டாலே போதுங்க, எல்லாமே இருக்க இடம் தெரியாமல் பறந்து போகும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு இந்த மாதிரி நல்லா குழம்பு வச்சு இதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப இதமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சுவையான பூண்டு வெங்காய குழம்பு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற அளவு வந்து தாராளமாக ஒரு நாலு பேர் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு வைக்கிறேங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றியோ அல்லது குறைச்சோ வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். மல்லி சேர்க்குறனால குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். இந்த மிளகும் சீரகமும் நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு சுவையும் கொடுக்குங்க. இது மூணையும் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கான மசாலாவுக்கு நம்ம அரைச்சி அரைக்க போகிறோம். அதுக்கு தான் வந்து வறுக்கிறோம். இது கூடவே ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி பூண்டு குழம்பு வெங்காய குழம்புலாம் வைக்கும்போது இந்த மசாலாவை அரைச்சி செய்யும்போது தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த குழம்பு பொடியோ சாம்பார் பொடியோ எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதுங்க. பூண்டு வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வதக்கியாச்சு. ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது கூடவே ஒரு தக்காளியை பச்சையாக தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் அதே வாணலி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் குழம்பு வைக்கும்போது நல்ல வாசனையாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு பல் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி சேர்த்துருங்க. கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த சின்ன வெங்காயம் தான். பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி இந்த மாதிரி நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து சாப்பிட்ற ஒவ்வொரு வாய்க்குமே பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து கடிப்பட்டதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம்.
தக்காளியை பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதோடைய பச்சை வாசனை போகணும். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மசாலாக்கு அரைக்கும் போதே காஞ்ச மிளகாய் வந்து சேர்க்கலைங்க, அதனால் காரம் ஃபுல்லாகவே மிளகாய் தூளை தான் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நம்ம மசாலாவுக்கு வறுக்கும் போதே அதில் வந்து காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். ஆனால் மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும், நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பும் சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வரைக்கும் இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி விட்டு அந்த புளி தண்ணியை இப்போ நான் அதில் சேர்த்துருக்கேன். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா கொதித்து வரட்டும். கடைசியாக இதில் நம்ம சேர்க்க போகிறது வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோங்க. வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில், அதாவது குறைஞ்ச தீயிலேயே வச்சு நீங்கள் வந்து கொதிக்க வச்சுக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இதை ஒரு முக்கால் வாசிக்கு மூடி வச்சுருங்க. முழுசாக ஃபுல்லாக மூடாமல் ஒரு முக்கால் வாசிக்கு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சதும் நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா வீடே மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். நல்லா சுவையான அருமையான வெங்காய பூண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுறலாம். சளியோ இருமலோ இருக்க டைமில் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்குங்க. இந்த மிளகு, சீரகம், வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். நல்லா அருமையான வெங்காய பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக சாதம் வச்சு இதை ஒரு கரண்டி அளவுக்கு போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.